Hello friends, வணக்கம். Welcome to Malathy's Hot Kitchen. Friends, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி வந்து pasi paruppu payasam. யூஸ்வலாக நம்ம வீட்டில் pal payasam செய்வோம். இந்த payasam ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, இப்போ வாங்க நம்ம நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துப்போம். ஒரு கப்பு pasi paruppu எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு இரநூறு கிராம் இருக்கும். அரை கப்பு javvarisi, ஒரு கப்பு பாசி பருப்புக்கு அரை கப்பு javvarisi எடுத்துக்கோங்க. பத்து முந்திரி, இருபத்தஞ்சி திராட்சை. முந்திரி திராட்சை உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு பீஸ் தேங்காவை இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு பீஸ் தேங்காவை அரைச்சி திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு கப்பு வெல்லம், இது ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். நாலு ஏலக்காவை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு, இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடாகட்டும். பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். நெய் நல்லா கரைஞ்சி வரட்டும். நெய் நல்லா கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்ச தேங்காவை சேர்த்துப்போம். இந்த தேங்காய் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துப்போம். எப்போவுமே நீங்கள் வறுத்து எடுக்கும் போது ஸ்டீல் பாத்திரம் எடுக்காதீங்க, அலுமினியம் இரும்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இல்லைனா எல்லாமே கருகிடும். பாருங்கள், தேங்காய் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுப்போம். தேங்காவை நம்ம ரோஸ்ட்டு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த இருக்கிற நெய்யிலே முந்திரி பருப்பை ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துப்போம். லைட்டாக நிறம் மாறினா போதும். பாருங்கள், லைட்டாக நிறம் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு போதும். இதை ஓரமாக ஒதுக்கி வச்சிடுவோம். இப்போ நம்ம திராட்சையை ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம்.
பாருங்கள், திராட்சை ரோஸ்ட் ஆகி சின்ன சின்ன பலூன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடுவோம். முந்திரியை நம்ம எடுத்து வச்சிடுவோம். நம்ம திராட்சை முந்திரி வறுத்த நெய் கொஞ்சம் இருக்குது. இந்த நெய்யிலே நம்ம பாசி பருப்பை ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஈரமாக தான் இருக்கும், பரவாயில்ல, இதில் சேர்த்துக்கலாம். இந்த pasi paruppu நிறம் மாறணும்னு அவசியம் கிடையாது, ட்ரை ஆனால் போதும். நம்ம இந்த நெய்யோடு சேர்த்து பாசி பருப்பை ரோஸ்ட்டு பண்ணும் போது payasam சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த நெய்யோட ஃப்ளேவர்லாம் பாசி பருப்பில் இறங்கி இன்னும் ரொம்ப ஃப்ளேவர் ஜாஸ்தியாக இருக்கும். pasi paruppu ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், நிறமும் மாறலை. இப்போ நம்ம இந்த pasi paruppu வேகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்தாச்சு. நீங்கள் குக்கரில் கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம், ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது payasam உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு இந்த pasi paruppu வெந்து வர கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நான் ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டேன். பாருங்கள், pasi paruppu நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம தனியாக ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசியை வேக வைக்கிறதுக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ நம்ம ஜவ்வரிசியை சேர்த்துப்போம். ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துப்போம். கிளறி விட்டுப்போம். ஜவ்வரிசி வெந்து வர கொஞ்சம் நேரம் ஆகும். நல்லா வெந்து குட்டி குட்டி கண்ணாடி பால்ஸ் மாதிரி ஆகும். அந்த நேரத்தில் நம்ம எடுத்துடுவோம். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அப்படியே விட்டுடுவோம். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்து குட்டி குட்டி கண்ணாடி பால்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுடுவோம். அடுத்தது நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்துப்போம். இந்த கப்பில் நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதே கப்பில் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இந்த வெல்லம் கரைஞ்சி வர ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம கேஸ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நம்ம அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டோம். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்தாச்சு. இந்த வெல்லத்துக்கு அடியில் சில மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துப்போம். இது வரைக்கும் நம்ம முந்திரி, திராட்சை, தேங்காய்லாம் ரோஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சுட்டோம். ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்தோம். பாசிப்பருப்பும் வேக வச்சாச்சு. வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம payasam செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வெல்லம் தண்ணியை சேர்த்துப்போம். இப்போ நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துப்போம். ஜவ்வரிசி சேர்த்துப்போம். கலந்து விட்டுப்போம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுப்போம். ஜவ்வரிசிலாம் கட்டி கட்டியாக இருந்தது, அதெல்லாம் நம்ம நல்லா கரைச்சி விட்டுட்டோம். இப்போ நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுப்போம். இந்த தேங்காய் பால் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை தரும். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கொதித்து வரட்டும் payasam. பாருங்கள், payasam நல்லா கொதித்து வந்தாச்சு. இப்போ நம்ம தட்டி வச்ச ஏலக்காவை சேர்த்துப்போம். அடுத்தது நம்ம பச்சை கற்பூரம் சேர்த்துக்க போகிறோம். நான் கல்லுப்பு சைஸ் அளவு தான் பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுருந்தேன். அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதிகமாக சேர்த்துக்காதீங்க, நல்லா இருக்காது. சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கலர் கலரிடுவோம். இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துப்போம். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்குது. இனிப்போட அளவும் கரெக்டாக இருக்குது. பச்சை கற்பூர வாசனை அதிகமாக இல்லாமல் அதுவும் கரெக்டாக இருக்குது. நம்மளுடைய சூப்பரான pasi paruppu payasam ரெடி. இப்போ நம்ம ரோஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்ச முந்திரி, திராட்சை, தேங்காய் இதெல்லாம் நம்ம சேர்த்து இறக்கிட வேண்டியது தான்.
நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு செஞ்ச pasi paruppu payasam எவ்வளோ சூப்பராக வந்ததுன்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.